வணக்கம் நண்பர்களே. முருங்கைக்கீரை நம்ம எல்லாருக்கும் புதுசு கிடையாது. நம்ம ஊர்ல கேஷுவலா கிடைக்கிற ஒரு விஷயம். முருங்கைக்கீரையில பல நன்மைகள் இருக்கு உடம்புல. Calcium, iron, phosphorus, vitamin A, vitamin B complex, vitamin C, இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் முருங்கைக்கீரையில இருக்கு. முதல்ல பாத்தீங்கன்னா கண்ணுக்கு ரொம்ப நல்லது முருங்கைக்கீரை. ஏன்னு பாத்தீங்கன்னா கேரட்ல இருக்கிறதோட 3ல இருந்து 4 மடங்கு அதிக வைட்டமின் ஏ நம்ம முருங்கையில இருக்கு. இரண்டாவதா நம்ம எலும்புங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னு பாத்தீங்கன்னா முருங்கைக்கீரையில கால்சியம், பாஸ்பரஸ் இந்த மாதிரி எலும்பு நல்லா வலுவா இருக்கிறதுக்கான நல்ல விஷயங்கள் அதுல இருக்கு. மூணாவதா அமைனோ ஆசிட்ஸ் அதுல இருக்கு. என்ன பண்ணுது அமைனோ ஆசிட்ஸ்? நம்ம உடம்புல புரத சத்து சீரா செயல்படுறதுக்கு ரொம்ப உதவியா இருக்குது. நாலாவதா நம்ம உடம்புல இருக்க நரம்புகளுக்கு ரொம்ப நல்ல விஷயம் முருங்கை இலை. ஏன்னு பாத்தீங்கன்னா அதுல விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இருக்கு. நம்ம நரம்புகள் சீரா செயல்படுறதுக்கும் முழுமையா திறன் முழு திறனோட செயல்படுறதுக்கும் இது உதவியா இருக்கு. இவ்வளவு நல்ல விஷயங்கள் முருங்கைக்கீரையில இருக்கு நண்பர்களே. 2 நாளுக்கு ஒரு தடவையாவது ஒரு போர்ஷன் முருங்கைக்கீரை சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நன்றி நண்பர்களே.